ஊர் தூங்கும் நேரத்தில் இவன் தூக்கம் எங்கே? பயணங்கள் பல உண்டு, இவன் பாதை ஒன்றே. ஊர் தூங்கும் நேரத்தில் இவன் தூக்கம் எங்கே? பயணங்கள் பல உண்டு, இவன் பாதை ஒன்றே. பூமி எங்கும் ரேகைகளாய் போகும் நூறு பாதைகளில் உயிர்கள் சுமந்து போகின்றவன் தன் உறக்கம் தொலைத்த சேவகன் இவன் தானே. ஊர் தூங்கும் நேரத்தில் இவன் தூக்கம் எங்கே? பயணங்கள் பல உண்டு, இவன் பாதை ஒன்றே. தெரிந்து தெரிந்தே போகின்ற பயணமெல்லாம் ஜெயித்து முடித்தே சிறக்கின்ற நினைவுகளே. உயர உயர ஜெயிக்கின்ற மனிதர்கள் கூட மனிதம் காத்த தெய்வங்களே. வாழ்வு என்பது தந்திரமாய் வழக்கம் போல கடக்கிறதே. இவனும் அதனொரு பாதையிலே இயல்பாய்.
அனைத்து தேசிய நெடுஞ்சாலைகளின் பாதுகாவலனாக உருமாற்றம் கொண்டிருக்கும் நமது தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் N H D U national highway drivers யூனியனின் மிக சிறந்த பொறுப்பாளர்களை வரும் வெள்ளிக்கிழமை நான்காம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சேலம் மாவட்டம் அருகே உள்ள திருமண மண்டபத்தில் அறிவிப்பு அறிவிக்கக்கூடிய தருணம் மிகவும் நெருங்கிவிட்டது. இனி தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்களின் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி செய்யும் விதத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஓட்டுநர்கள் தொழிற்சங்கம் இந்திய முழுவதும் கொடிகட்டி நம் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய போய்.